Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சரவண ராஜேந்திரன். ஜோதிராதித்ய சிந்தியா விமானத்துறை அமைச்சர், போன பீரியட்ல மீண்டும் அமைச்சராக இருக்காரு. அவர் வந்து ஒரு வித்தியாசமான அறிவியல் கண்டுபிடிப்ப சொல்லியிருக்காரு. தெரியும், வட இந்தியால வந்து கடுமையான கோடை. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த கோடை வெப்பம் அதிகமா இருக்கே, தண்ணீர் பஞ்சம்லாம் இருக்குது அப்படின்னு. அவர் உடனே தன்னுடைய பையில இருந்து ஒரு வெங்காயத்தை எடுத்தாரு. அதை எடுத்து காமிச்சு, நீங்க உங்க பையில ஒரு வெங்காயத்தை போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த கோடையிலிருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, நான் வந்து எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கேன், காரணம் என்னன்னு கேட்டா அப்படின்னு தன்னுடைய பையில இருந்து வெங்காயத்தை எடுத்து காமிக்கிறாரு. இது எங்க இருந்து இவங்கெல்லாம் இந்த மாதிரி இதை கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. இத்தனைக்கும் ஜோதிராதித்ய சிந்தியா வந்து முன்னாள் மத்திய அமைச்சர், காங்கிரஸ்ல இருந்தாரு. அவங்க அப்பா, அவரோட பையன் கேம்பிரிட்ஜில் படிச்சுட்டு வந்தவன், இளவரசர் குடும்பம், குவாலியரோட மன்னர் வாரிசு. bjpக்கு போயிட்டாரு. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடி congress சார்பா மத்திய பிரதேசத்துல கமல்நாத் முதலமைச்சராக இருந்தாரு. அந்த முதலமைச்சர் போட்டியில இவர் வந்து பின்னடைவு ஆன பிறகு மத்திய பிரதேச ஆட்சியை வந்து கவிழ்த்துட்டு நேரா அதுக்கு பரிசா அவருக்கு modi வந்து விமானத்துறை அமைச்சராக கொடுத்தாரு. மிகவும் இளவயது அமைச்சர்ன்ற ஒரு பேரோட இருந்தாரு. அவரு தான் சொல்றாரு, என்னுடைய பையில நான் வெங்காயம் வச்சுக்கிடுவேன், அதனால எனக்கு வெப்பத்தோட தாக்கம் தெரியாது, நீங்களும் வச்சுக்கோங்கன்னு அப்படி ஓப்பனா சொல்றாரு. இது ஒண்ணு எல்லாருக்கும் தெரியும். modi வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச பிறகு 29, 30 தமிழ்நாட்டுல வந்து கன்னியாகுமரியில தியானம் இருந்தார். தியானம் ஏன் இருந்தாரு அப்படின்னு உத்தரப்பிரதேசல கேக்குறாங்க. அப்ப இதே இணையமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, மத்திய இணையமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா, கோடை அதிகமா இருக்கு, இந்த கோடை வெப்பத்தை தணிக்கிறதுக்காக கன்னியாகுமரியில போய் அதுவும் கடல் நடுவுல modi வந்து தியானம் செய்யறாரு. அதாவது இப்ப நம்ம வந்து இதெல்லாம் ஜோக்குன்னு நினைப்போம், அவங்க சீரியஸா பேசுறாங்க. அவர் வந்து தன்னுடைய ஆன்ம சக்தினால கடலுடைய குளுமையை வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்துருவாரு அப்படி அவர் பொது ஒரு தளத்துல பேசுறாரு. மைக்கை நீட்டுறாங்க, எதுக்காக modi வந்து கன்னியாகுமரி போய் தியானம் செய்யறாருன்னா இந்தியா முழுவதும் உள்ள வெப்ப தணிக்கிறதுக்கு அப்படின்னு பேசுறாங்க. அதையும் தொலைக்காட்சிகள் வந்து ஒளிபரப்பு செய்யறாங்க. இது ஒரு முட்டாள்தனம்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா எல்லாத்துக்கும் தெரியும்னா நமக்கு தெரியும், வடக்கு உள்ளவங்களுக்கு வந்து தெரியறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை நம்புறாங்க. வட இந்தியா முழுவதும் கோடை மிகவும் கடுமையா இருக்குது. கிட்டத்தட்ட 617 உயிர் பலி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், டெல்லி, ஹரியானா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்கள்ல, முக்கியமா மத்திய இந்தியால தொடர்ந்து அந்த வெப்பத்தினால இறந்துகிட்டு இருக்கிறாங்க. மின்தடை, காலையில ஒரு 8-9 மணிக்கு போற மின்சாரம் வந்து மாலை ஒரு 5-6 மணிக்கு வரும். அதுவும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான். அப்புறமும் அது மீண்டும் அந்த மின்சாரம் வந்து இருக்காது. மிக கடுமையான மின்தடை. நிறைய யூடியூப் சேனல் லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு மின்சாரம் போயிருது. அவ்வளவு மின்தடை. காரணம் வந்து அங்க வெப்பத்துக்கு மின் கடத்துற ஒயர்லாம் வந்து ரொம்பயும் பழுதடைஞ்சு இருக்கிறதுனால கடுமையான கோடைக்கு முன்னாடியே ஷட் டவுன் பண்ணிடுவாங்க, மின்சாரத்தை ஆஃப் பண்ணிடுவாங்க. மாலை நேரம் வந்து கொஞ்சம் குளுமையான பிறகு திருப்பி போட்டுருவாங்க. அவ்வளவு கோடை. அதுக்கு காரணம் என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா முழுக்க முழுக்க அது காரணம் வந்து மக்களாகிய நாம் தான். சரி, இந்த கோடைக்கு வந்து modi ஒரு காரணம் சொன்னாரு. 2021 கரோனாவுக்கு பிறகு அவர் ஒரு கருத்தரங்கத்தில் பேசுறாரு. என்ன பேசுறாரு? குளிர் அதிகமாயிருச்சா? கிடையாது, குளிர் அதிகமாகல, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. நமது உடல் வந்து குளிரை தாங்குற சக்தியை இழந்துருச்சு அப்படின்றாரு. இத்தனையும் அவர் பேசுறது வந்து ஸ்காலர்ஸோட கூட்டம், அதாவது பெரிய பெரிய PhD முனைவர்கள் அமர்ந்திருக்கிற கூட்டத்துல அவர் modi யோட பேச்சு எப்பயுமே தன்னை விட படிச்சவங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதுதான். அதாவது தான் பேசுறது தான். அதனாலதான் ஸோ ஒரு கிட்டத்தட்ட பல அறிவியலாளர்கள், பல அறிவியல் கட்டுரைகள் சமர்ப்பித்தவர்கள் முன்னாடி நீங்க இப்படி சொல்றீங்க, கோடை குளிர் வந்து எப்பயும் போலதான் இருக்குது, நம்ம உடல் தான் குளிரை தாங்கிறதுக்கான சக்தி இழந்துருச்சு அப்படிங்கும் பொழுது எதிர்த்த உள்ளவங்க என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா அவருடைய பொசிஷன், அவர் வந்து சர்வ வல்லமை படைத்த அவரே சொல்றாரு, நான் வந்து மனிதனா பிறக்கல, பயாலஜிக்கல் கிடையாது, கடவுள் அவதாரம் அப்படின்றாரு. ஸோ ஒரு அவதாரம் பேசும் பொழுது எவ்வளவு பெரிய படிச்ச பெரிய அறிவாளினாலும் வாய மூடிட்டு கேட்டு உட்கார்ந்தா இருக்கணும். இந்த மாதிரி ஒருத்தர் சொல்றாரு, வெங்காயத்தை பையில வச்சுக்கோங்க, உடம்பெல்லாம் வந்து ஹீட்டை தாங்குற சக்தி வந்துடும். இன்னொருத்தர் சொல்றாரு, modi வந்து எதுக்காக கன்னியாகுமரியில தியானம் செய்யறாருன்னா கடலுடைய அத்தனை குளுமையும் அப்படியே நம்ம இந்திய தீபகற்பத்தை இந்திய கண்டத்துக்குள்ள தள்ளி விட்டுருவாரு, அதனால வெப்பமெல்லாம் போகும் அப்படின்றாரு. modi என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து நம்ம உடம்புல குளிர் தாங்கும் சக்தி தான் இழந்துருச்சு, அதனாலதான் நமக்கு குளிர் அதிகமா தெரியுது, குளிர் எப்பயும் போல இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இதே modi தான் 2015 அம்பானியோட மருத்துவமனையில ஒரு பிரிவு அதை திறந்து வைக்க போகும்போது என்ன சொல்றாருன்னா, பிளாஸ்டிக் சர்ஜரி எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா புராணத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க. யானை தலையை அகற்றி விநாயகருக்கு வச்சது வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி, கௌரவர்களோட அம்மா அவங்க தான் முதன் முதலா டெஸ்ட் டியூப் பேபி உருவாக்குனவங்க. அதாவது அவங்களுடைய கர்ப்பம் கலைஞ்சு தெரியும், குளவியால வயிற்றை இடிச்சுக்கிட்டாங்க, கர்ப்பம் கலைஞ்சி உதிரம் ஒழுகுது. அந்த உதிரத்தை வந்து 100 குடங்களை பிடிச்சு வைக்கிறாங்க. அந்த 100 குடங்கள்ல உருவான குழந்தைகள் தான் கௌரவர்கள், துரியோதன் முதல் எல்லாருமே அப்படின்னு துச்சோதன் வரைக்கும் சொல்லுவாங்க. இதை வந்து modi வந்து சொல்றாரு. எங்க சொல்றாருன்னா, பல மருத்துவர்கள், அம்பானியோட மும்பை அம்பானியோட மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில முக்கியமான ஒரு அறுவை சிகிச்சை அரங்கம் திறக்கிறாங்க. அந்த அறுவை அரங்கம் திறக்கும் பொழுது பல உலகத்தில் உள்ள பல பெரிய மருத்துவர்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க சொல்றாரு, பிளாஸ்டிக் சர்ஜரி வந்து இந்தியா தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அப்படியா? ஆமா, பாத்தீங்களா, மனித தலையை அகற்றிட்டு அதுல யானை தலை வச்சிருக்காங்க, அதுதான் பிளாஸ்டிக் சர்ஜரி அப்படின்றாரு. அப்புறம் அடுத்த பாயிண்ட் விடுறாரு, மண் குடத்துல வந்து கருவை களைச்சி அதை 100 மண் குடத்தை பிடிச்சு வச்சாங்க, அந்த 100 மண் குடமும் குழந்தையா மாறிடுச்சு.
அதுதான் டெஸ்ட் பேபி அப்படின்னு வந்து ஒரு அறிவியல் கருத்தை வந்து சொல்றாங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுனே தெரியல. ஏன்னா சொல்றது வந்து மிக முக்கியமான பதவியில உள்ளவர் பிரதமர், வெங்காயம் வச்சுக்க சொன்னவரும் கேம்பிரிட்ஜில் படிச்சுட்டு வந்த ஒன்றிய அமைச்சர். அதே மாதிரி கன்னியாகுமரியில modi தவம் இருந்த இந்தியா முழுவதும் குளுமையா இருக்கும் அப்படின்னு சொன்னவர் ஒரு இணை அமைச்சர். இந்த மாதிரி போலி அறிவியல் மேல் மட்டத்துல உள்ளவங்களே இப்படி ஒரு போலி அறிவியலை பரப்புனாங்கன்னா கீழ் மட்டத்துல உள்ள அடுத்த வட்ட பாஜக பிரமுகர்கள் அவங்க எந்த மாதிரி போலி அறிவியலை பரப்பியிருப்பாங்க? அதன் கீழே அப்புறம் நம்ம அன்றாடம் வாட்ஸ்அப்ல சந்திக்கிற பாஜகவோட பிரமுகர்கள் அவங்கெல்லாம் எவ்வளவு பொய்யை அனுப்பியிருப்பாங்க. இந்த 10 வருடங்கள்ல கிட்டத்தட்ட முக்கால்வாசி மக்களை வந்து எது பொய் எது உண்மை அப்படின்றது அறிய விடாம அவங்கள குழப்பி மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. 2015 விவரம் தெரிஞ்ச ஒரு பையன் இன்னைக்கு வந்து அவனுக்கு ஒரு 10 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், 10 வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 15-20 வயசு வரைக்கும் வர்ற பையன் வந்து என்னத்த அவனுடைய நாலேஜ் இருக்கும்? ஏன்னா இந்த 10 வருஷத்துல அவன் படிச்சது எல்லாமே போலி அறிவியல். பத்திரிகை பாடநூல்கள்ல முழுக்க முழுக்க குஜராத் பாடநூலும் சரி, கர்நாடக பாடநூலும் சரி, இப்ப அதை மாத்திருக்காங்க, மத்திய பிரதேச பாடநூல். இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். போன பொம்மை அரசுல கர்நாடகத்துல வந்து சமூக அறிவியல்ல வந்து என்ன சேர்த்திருக்காங்க அப்படின்னா, சாவர்கர் அந்தமான் சிறையில இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காரு. வந்துட்டு திருப்பி போனாரு. எப்படி வந்தார் அப்படின்னா, புல்புல் தாரா பறவையில உட்கார்ந்து வந்தார் அப்படின்றாங்க. புல்புல் தாரான்றது வந்து நம்ம என்ன சொல்றோம்னா தவிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா தவிட்டுக்குருவி கிடையாது, புல்புல் தாரா தான். ஆனா இந்தியாவில வந்து அது தென்னிந்தியால கிடையாது, பாடும் பறவைன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து தவிட்டுக்குருவின்னு கூட சொல்லலாம். ஒரு மாதிரி கரிச்ச குரல்ல தவிட்டுக்குருவின்றது எவ்வளவு சிட்டுக்குருவி விட கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்படி ஒரு குருவி மேல உட்கார்ந்து என்ன ஒருத்தர், அதுவும் இங்க இருந்து அந்தமான் எவ்வளவு தொலைவு, அங்கிருந்து இந்தியா வந்து இந்தியா உள்ள எல்லாத்தையும் பார்த்து தேசபக்தியை அப்படியே ஊற்றிட்டு திருப்பி போயிட்டு இருந்திருக்காராம். அவருடைய சிறை வந்து சாவி துவாரம் மட்டுமே காற்று போகக்கூட ஒரு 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 சிறை அது. அங்க வந்து ஜன்னல் கூட கிடையாது. ஏன்னா அங்க ஜன்னல்ல இருந்தா ஜன்னல் வழியே ஒரு வழியே ஓடியாந்துருவார். ஏற்கனவே சாவர்கர் வந்து லண்டன்ல இருக்கும் பொழுது கழிப்பறை ஓட்ட வழியா வந்தவர். மிகவும் அதாவது கப்பல்ல வந்து கழிப்பறைகளுக்குன்னு கழிவுகள் போறதுக்கு ஒரு ஓட்டை இருக்கும். ரொம்ப ஏன்னா அதெல்லாம் அழுக்குகளும் கழிவுகளும் அடைச்சு போயிருக்கும். அவர் தன்னை ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு நிர்வாணத்தோட அந்த கழிப்பறை ஓட்டை வழியா வெளியே வந்து கடல்ல குதிச்சு வந்தவர். அந்த கழிப்பறை ஓட்டை வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும். அவர் ஒல்லியா இருக்குன்னா வெளியே ஓடியான்ட்டாரு. அதனால இவரை வந்து ஜன்னல்கள் இல்லாத ஒரு சிறையில அடைச்ச சொல்லுவாங்க. அந்த அந்த சிறையில வந்து ஓட்டை சாவித்து வர மட்டும்தான். இவ்வளவு ஒரு எல்லாம் இருக்கட்டும். ஆனா பாட நூல்கள்ல புல்புல் தாரா பறவை மேல உட்கார்ந்து ஒருத்தர் கிட்டத்தட்ட அந்தமான்ல இருந்து இந்தியா வரைக்கும் வங்க விரிகுடா கடலை கடந்து வந்திருக்காரு அப்படின்னு பாட நூல்கள்ல வச்சிருக்காங்க. அது எவ்வளவு பெரிய கொடுமை. அதை படிச்சிருக்காங்க. 2017, 18, 19, 20, 21, 22 கிட்டத்தட்ட 6 வருஷம் பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. congress கவர்மெண்ட் வந்த பிறகு அதை எடுத்திருக்காங்க. அப்ப 6 வருஷ பிள்ளைகளோட மனநிலை எப்படி இருக்கும்? சிறுவர்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் போலி அறிவியலை திணிச்சு, போலி அறிவியலை திணிச்சுட்டு இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டா தேச துரோகிகள் அப்படின்றாங்க. அப்ப குழந்தைகள் மனசுலையும் புதிதா வர இளைஞர்கள் மனசுலையும், ஓ நம்ம இதை வந்து தவறா இதை சுட்டி கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து தேசபக்தி இல்லை அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்ள மனநிலைக்கு அவங்கள உருவாக்கி வச்சுட்டாங்க. 10 ஆண்டுகள் இது மாதிரி ஒரு நிலைமை இருந்திருக்குது. congress வந்த பிறகு இந்த பாட திட்டத்தை நீக்கிட்டு மீண்டும் பெரியாருடைய கருத்துக்கள், பகத்சிங் இவங்களோட கருத்துக்களை வந்து வச்சிருக்கிறாங்க. இனி மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்லவேளை தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசோட ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்றுக்கல. இனி வரும் காலங்கள் வந்து நவீன அறிவியல் காலம்தான். ஆனா ஒன்றிய பாஜக அரசு வந்து நம்மளுடைய போலி நவீன அறிவியலுக்குள்ள கொண்டு போகுது. அதுல இருந்து நாம கவனமா இருக்கணும். சரவண ராஜேந்திரன், நன்றி.